வணக்கம். 1984ஆம் ஆண்டு ஒரு நாள் மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் அந்த நகரத்தில் வாழ்ந்த மக்கள் அன்றாட வேலைகளை அலுவல்களை முடிச்சுட்டு வீடு திரும்பி குடும்பத்தோடு உணவருந்தி விட்டு உறங்க போகிறாங்க. உறங்கி கொண்டிருக்கிறப்ப நள்ளிரவில் திடீர்னு அந்த மக்களுக்கெல்லாம் எரிச்சல் ஏற்படுது. கண் எரிச்சல், நெஞ்செரிச்சல், தொண்டை எரிச்சல்னு எரிச்சல் ஏற்படுது. இருமல் வருது, வாந்தி வருது, மயக்கம் வருது, இப்படி உடல் உபாதைகள் ஏற்படுது. விடிஞ்சு பார்த்தா பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறந்து போனாங்க. குறைந்த 25,000 மக்களாக இறந்து போயிருப்பாங்க. அமெரிக்காவோட இரட்டை கோபுர தாக்குதலை இறந்து போன மக்களை விட இது அதிகம் சொல்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய ஒரு பேரிழப்பு, ஒரு பேரழிவு. விடியறதுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஒரே நாள் ராத்திரியில் வந்து எப்படி இவ்வளவு மக்கள் இறந்து போனாங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே அந்த நகரத்தில் இருந்த ஒரு தொழிற்சாலை, யூனியன் கார்பரேட் இந்தியாங்கிற ஒரு தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலையிலிருந்து வெளிப்பட்ட மெத்தில் ஐசோசயனைடுங்கிற நச்சு வாயு, அந்த நச்சு வாயு தான் பல்லாயிரக்கணக்கான மக்களை ஒரே நாள் இரவில் போபாலில் கொன்றளித்தது. இன்னைக்கு வரைக்கும் அங்கே பிறக்கக்கூடிய குழந்தைகள் உடல்நல குறைபாடோடு பிறக்கிறாங்கன்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய பேரழிவு, தலைமுறை கடந்த ஒரு பேரிழப்பு. அதுக்கு காரணம் யாருன்னா, அந்த யூனியன் கார்பரேட் இந்தியாங்கிற தொழிற்சாலையோட நிறுவனம் வாரன் ஆண்டர்சன், அவன் தான் அதோட தலைவன். அவன் கடைசி வரை தண்டிக்கப்படலை. அவனை தப்பிக்க விட்டது அன்றைக்கு ஆண்ட ராஜீவ்காந்தி. இதெல்லாம் நம் மனக்கண்ணில் வந்து போகுது. எப்பன்னா இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு செய்தியை கேள்விப்படுறோம். நள்ளிரவில் எண்ணூருக்கு பக்கத்தில் பெரிய குப்பம், சென்னைக்கு அதாவது வட சென்னையில் இருக்கக்கூடிய ennore, அங்கே இருக்கக்கூடிய பெரிய குப்பத்தில் வந்து கோரமண்டல் இன்டர்நேஷ்னலுங்கிற ஒரு உர நிறுவனம், அந்த உர நிறுவனத்துலேருந்து நள்ளிரவில் அமோனியாங்கிற வாயு கசிவு ஏற்படுது. ஏற்பட்ட உடனே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு மயக்கம், தொண்டையில் எரிச்சல், அதே போல் கண்ணெரிச்சல், மூச்சு திணறல் எல்லாம் ஏற்படுது. அவங்க எல்லாம் பயந்து அலை அடிச்சுக்கிட்டு அங்கேருந்து வெளியேறாங்க. 30-40 பேர் வந்து உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. சின்ன குப்பம், பெரிய குப்பம், நேதாஜி நகர், பர்மா நகர்னு இந்த பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பல நூற்றுக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. நாம் பேசி கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் அந்த ஆலையை நிரந்தரமாக மூடன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்காங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? போபாலில் நடந்ததுக்கும் இதில் நடந்ததுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னா, ennore துறைமுகத்திலேருந்து அமோனியா வாயு வந்து அந்த ஆலை கொண்டு போகப்படுது. கொண்டு போகிற வழியில் வந்து அது உடைபட்டுருச்சு. உடைபட்டதன் விளைவாக வந்து அதனால தான் அந்த மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு காரணம் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே ஆய்வு பண்ணுறப்ப தொழிற்சாலை வாயில 400 மைக்ரோகிராம் தான் இருக்கணும் அந்த வாயு. ஆனால் அங்கே இருக்கிறது 2090 மைக்ரோகிராம். கடல் நீரில் வந்து 500 மில்லிகிராம் இருக்கணும். ஆனால் இங்கே 49 மில்லிகிராம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு ஆபத்து பாருங்க. எண்ணூரில் வந்து இது மட்டும் இல்லை, சிமெண்ட் ஆலைகள் இருக்குது, அனல் மின் நிலையம் இருக்குது, பல்வேறு தொழிற்சாலைகள் இருக்குது. இந்த தொழிற்சாலைகளில் வந்து உரிய பாதுகாப்பு முறைகள் கையாளப்படுதான்னா அதுக்கு பதிலே கிடையாது, எந்த பதிலுமே கிடையாது. இங்கே அமோனியா அந்த வாயு வந்து வெளிப்பட்டுருச்சு, வாயு வெளிப்பட்டுருச்சு, ஒரு ஆபத்து, ஒரு அபாய எச்சரிக்கை மணி, அதை கூட எழுப்பலங்க. அப்போ என்ன, எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? இதுவே எண்ணூறுங்கிறதுனால கொஞ்சமாவது ஊடகங்கள் வந்து கண்டு கொண்டுச்சு, அரசின் கவனத்துக்கு உடனடியாக போகுது. இது எண்ணூர் இல்லாமல் தூத்துக்குடி, திருநெல்வேலி, இல்லை ஆண்டிப்பட்டி, அரசம்பட்டி, இல்லை நாட்டின் கடைக்கோடி பகுதினா இந்த அளவுக்கு கூட கண்டுகிட்டு இருப்பாங்களான்னு தெரியல. நாம் வந்து ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடி அந்த போராட்ட களத்தில் புதஞ்ச உயிர்களை சாக கொடுத்து நாம் அதை மூடணும் அப்படின்னா சுற்றுச்சூழலுக்கு ஆபத்து விளைவிக்குதுங்கிறத ஒரே காரணத்துக்காக தான். ஏன்னா சுற்றுச்சூழல் தான் முதன்மை, அதான் ரொம்ப முதன்மை. ஏன்னா இந்த பூமி, இந்த நிலம் நாம் மட்டும் வாழ்றதில்ல, நம்மை தாண்டி பல உயிரினங்கள் வாழுது. நமக்கு கண்ணுக்கே தெரியாமல் பல உயிரினங்கள் வாழுது. அதை கடந்து அடுத்த தலைமுறையும் இங்கே தான் வாழணும். அப்போ இந்த பூமிங்கிறது நிரந்தரமானது, நாம் நிரந்தரமான ஆட்கள் இல்லை. ஆனால் இந்த பூமிக்கு எதிரான, இந்த மண்ணுக்கு எதிரான அத்தனை வேலையும் நடக்குது. ஒரு பக்கம் சென்னை பெருவெள்ளங்கிறோம். இந்த சென்னை பெருவெள்ளம், புயல் இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னா காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதல், இயற்கைக்கு எதிரான செயல்களை தொடர்ச்சியாக செஞ்சதால இயற்கை பழி வாங்குது. அதனால தான் கஜா புயல், தானே புயல், ஒக்கி புயல், நிவர் புயல், வர்தா புயல், மிக்ஜாம் புயல், சென்னையில் 2015 வெள்ளம், 2023 வெள்ளம், தென் மாவட்டங்களில் வெள்ளம்னு ஏற்படுது. அப்போ காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதல் குறித்தான விழிப்புணர்வு அவசியம். அரசு வந்து அதில் முதன்மையான கவனம் செலுத்தணும். இது வந்து tamilnadu, இந்தியா மட்டும் இல்லாமல் பன்னாட்டு அளவில் உலக அரங்கில் பேசுபொருளாக மாறிக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரசியலுங்கிறாங்க. அப்போ அதுக்கு அந்த காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதல் குறித்தான அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு ஒரு குழுவை கூட tamilnadu அரசு அமைச்சிருக்குது. அப்படி குழுவை அமைச்ச அரசு இந்த ennore பகுதியில் மக்கள் வாழ்றதா இல்லையா? அந்த ennore பகுதியை மக்கள் வாழ்வதற்கு ஏற்ற நிலமா இல்லாம ஒரு சுகாதார சீர்கேடு கொண்ட ஒரு நிலமா இன்னைக்கு மாறிக்கொண்டிருக்குது. அந்த அரசு ஏன் கவனம் செலுத்துறது இல்லை? வடக்கு வாழுது தெற்கு தேய்துன்னு அண்ணா சொன்னார். இது அந்த வடக்கு. ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் வடக்கு தான் பாதிக்கப்படுது, தெற்கு வாங்க எல்லாம் பரவாயில்லன்னு இருக்கு. அதை என்ன கொடுமை அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்பாக அங்கே வந்து இந்த சென்னை பெருவெள்ளம், டிசம்பர் 4, 5 அந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட சென்னை பெருவெள்ளம். அப்போ அங்கிருந்த ஒரு பொதுத்துறை நிறுவனம், சென்னை பெட்ரோலியம் கார்பரேஷன் லிமிடெடுங்கிற CPCLங்கிற ஒரு பொதுத்துறை நிறுவனம், அங்கேருந்து எண்ணெய் கசிவு ஏற்பட்டு அது கலந்து கடலில் கலந்து 8 மீனவ கிராம மக்களை பாதிச்சிருக்கு. 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்காங்க. குறிப்பாக சென்னையில் வந்து பொது புத்தி இருக்குது, பொதுமக்கள்கிட்டே வந்து மீன் வாங்காதீங்க, மீன் வாங்கினா எண்ணெய் கசிவோடு இருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து இந்த எண்ணெய் கசிவு ஏற்படுத்தியிருக்கு. எண்ணெய் கசிவு அதில் ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப எண்ணூர் சுற்று வட்டார நீர்நிலைகளில் 276 பேரல்களில், எவ்வளவு 276 பேரல்களில் அவங்க வந்து 48 டன், 48 டன், ஒரு டன்னா 1000 கிலோன்னு தெரியும், 48 டன் அளவுக்கு எண்ணெய் கழிவுகளை எடுத்துக்கிறாங்க. அதில் 15 டன்னுங்கிறது முழுமையாக எண்ணெயாகவே இருக்குது. அப்போ அவங்களோட வாழ்வாதாரம் போச்சு, மீன் பிடிக்க முடியாதுங்கிற நிலை உருவாயிடுச்சு. இன்னைக்கு மீன் பிடிக்க முடியாதுங்கிற நிலை உருவாயிடுச்சு. எண்ணெய் கசிவு கொட்டதால அந்த எண்ணூர் பகுதியில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நீர்நிலைகள் வந்து மோசமடைஞ்சிருக்கு, பாதிப்படைஞ்சிருக்கு, சுற்றுச்சூழல் சீர்கெட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக வந்து அந்த எண்ணெயை வந்து எப்படி அகற்றுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு நினைவிருக்கலாம், ஒரு 2017-18 நினைக்கிறேன். அப்போ கச்சா எண்ணெய் கடலில் கொட்டிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாளியை வச்சு கடலில் கொட்டின கச்சா எண்ணெய் அள்ளினாங்க. ஏறக்குறைய அதே போன்ற ஒரு நடைமுறை தான் பின்பற்றப்படுது. யார் இந்த எண்ணெய் கசிவு அள்ளுறான்னு பார்த்தா அதுக்கான பிரத்யேகமான ஆட்களானா இல்லை, உள்ளூர் ஆட்களை வச்சு அதை அகற்றுவதற்கு முற்படுறாங்க. அதுலேயும் பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் அந்த அள்ளக்கூடிய அந்த அந்த தொழிலாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடிய வகையில் தான் இருக்குது. அப்போ இது குறித்தான எந்த அக்கறையும் இல்லை, அதையும் மூடி மறைக்கிறாங்க. tamilnadu மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த தொழிற்சாலைகள் இருக்குன்னா தொழிற்சாலைகளில் வந்து பாதுகாப்பு விதிமுறைகள் பின்பற்றப்படுதா, சூழலுக்கு கேடு விளைவிக்கிறாங்களா அப்படின்னு ஆய்வு பண்ண வேண்டியது, அந்த சூழலை காக்க வேண்டியது tamilnadu மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தோட தலையாய கடமை. ஆனால் அந்த கடமையை அவங்க எந்த அளவுக்கு செய்கிறாங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்குது. இதன் விளைவாக இப்போ அந்த மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு பக்கம் வந்து எண்ணெய் கழிவு அந்த பாதிப்புல நாங்கள் மீண்டு வரலை, மீன் பிடிக்க முடியலை, எங்கள் வாழ்வாதாரம் போச்சு, இப்போ அதுக்கு நாங்கள் நிவாரணம் கேட்டு போராடுறோம், அரசு கொடுக்கறதும் போதுமானதா இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பேசி கொண்டிருக்கிறாங்க. இந்த சமயத்தில் வாயு கசிவு ஏற்பட்டு அந்த பகுதியில் வாழவே முடியாதுன்னு காற்றோட கலந்து அதை நச்சாக மாறி மூச்சு திணறலும் வாந்தியும் இருமலும் மயக்கமும் அப்புறம் தொண்டை எரிச்சல் கண் எரிச்சலாம் ஏற்படும்னா அந்த மக்கள் எங்கே தான் போவாங்க? இது வந்து எண்ணூருங்கிறதால இது வந்து ஒன்றும் இல்லை, தற்காலிகமான பிரச்சனை தான், சரி பண்ணிடலாம், நீங்கள் வந்து பீதி அடைய தேவையில்லை, நீங்கள் வந்து இவ்வளவெல்லாம் பேச தேவையில்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அதை மலிப்பு விடுறாங்க. ஒருவேளை இந்த வாயு கசிவு ஏற்பட்டது தென் சென்னை பகுதிகளில், இல்லை அண்ணா நகரில், இல்லை மயிலாப்பூரில், இங்கே எப்படி என்ன இருக்கும், இல்லை வேளச்சேரியில், இல்லை போயஸ் தோட்டத்தில், இல்லை ஐயா ஸ்டாலின் வசிக்கக்கூடிய பகுதிகளில் இங்கே ஏற்படுத்த என்னவா இருக்கும்? எவ்வளவு கொந்தளிச்சிருப்பாங்க, எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. அப்போ வட சென்னையில் வாழக்கூடிய மக்கள்னா அவ்வளோ இலக்காரமா? சென்னைன்னா என்ன, தென் மயிலாப்பூர் மட்டும் தான் சென்னையா? தண்டையார்பேட்டை, மூலக்கத்தனம், ennore, திருவொற்றியூர்லாம் சென்னையில் வராதா?
ஏற்கனவே அந்த எண்ணெய் கசிவுகளால் Ennore கழிமுகம் வந்து முழுவதுமாக மாசுபட்டுருச்சு. 20 வகையைச் சேர்ந்த 2000 பறவைகள் இந்த எண்ணெய் கசிவால் பாதிப்படைஞ்சுங்கிறாங்க. ஒரு பக்கம் எண்ணெய் கசிவு, இன்னொரு பக்கம் வந்து வாயு கசிவு. எண்ணெய் கசிவால் வாழ்வாதாரம் போச்சு, இந்த வாயு கசிவால் வாழ்வதே கேள்விக்குறியாகி போச்சு. அரசு என்ன செய்ய போகுது? அரசு என்ன செய்ய போகுது? எண்ணற்ற தொழிற்சாலைகள் இருக்கு, வேதி ஆலைகள் இருக்கு. அப்ப எல்லாத்தையும் மறுபடி ஒரு முறை அவங்க பாதுகாப்பு சரிவர இருக்குதா, அரசு கொடுத்திருக்கக்கூடிய விதியை பின்பற்றி சூழலுக்கு கேடு விளைக்க வைக்காம இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா ஒரு நாட்டில் வந்து போர் ஏற்பட்டு, அங்கே வாழ முடியாதுன்னு மக்கள் இடம்பெயர்ந்து அகதிகளாக போனா கூட அந்த அகதிகள், போர் அகதிகள் கூட போர் முடிஞ்சு அமைதி திரும்பிய பிறகு தான் தாய் நிலத்துல மீள் குடியேற்றம் செய்ய முடியும். ஆனா ஒரு நாட்டில் ஒரு இடத்துல இயற்கை கெட்டு போய், சுற்றுச்சூழல் மாசுபட்டு போய், நிலம் நீர் காற்று எல்லாம் வந்து கெட்டு போய் அந்த நிலத்துல வாழ முடியாது அப்படின்னு அகதிகளாக இடம்பெயர்ந்தா எந்த காலத்தையும் திரும்ப முடியாதுங்கிறதான் வரலாறு சொல்லக்கூடிய பாடம் உண்மை. செர்னோபில்ல அணு உலை வெடிச்சிச்சு. அணு உலை வெடிச்சு 40 ஆண்டுக்கு மேலே ஆயிருக்கும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் செர்னோபில்ல மானிட கூட்டம் அங்கே போக முடியல. புகுஷிமாவில் வந்து அங்கே வெடிச்சிச்சு. அங்கே அந்த புகுஷிமாவிலையும் போய் குடியேறும் வந்து கேள்விக்குறியாகி போச்சு. அதே போல போபால் வந்து வாழ்வதற்கு தகுதியான நிலமாக இல்லை, அந்த அளவுக்கு சூழல் சீர்கேடா மாறி போச்சு. அப்ப இங்க வாழ்வதற்கு முதன்மையானது காசு, பணம், பொருளாதாரம், வீடு, அது எல்லாத்தையும் விட நல்ல நீர்நிலை, காற்று, இதெல்லாம் ரொம்ப அவசியம். மூச்சு விட முடியாது, நீரை குடிக்க முடியாதுன்னா வாழ்வதற்கு தகுதியற்ற நிலமாக அந்த நிலம் மாறிவிட்டது என்று பொருள். அதனால எதையோ பேசுறோம், இதை பேசுபொருளாக்கணும், இந்த ஆபத்தை சொல்லணும். நாம கொஞ்சத்தில் தப்பிச்சிட்டோம். அமோனியா வாயு வெளிப்பட்டதுக்கு பதிலாக வேற ஏதாவது வாயு வெளிப்பட்டு போபால் போல ஆயிருந்தா என்ன ஆயிருக்கும்? எவ்வளவு பெரிய பேரழிவாக பேராபத்தாக நிகழ்ந்திருக்கும். அதே போலதான் அங்கே போலதான் இங்கேயும் நள்ளிரவில் வெளிப்படுது, மக்களுக்கு வந்து உடல் உபாதை ஏற்படுது. அதே போல மக்கள் அலையடிச்சு கொண்டு ஓடுறாங்க, எல்லாம் அப்படியே தான். என்ன அங்கே மெத்தில் ஐசோசைனைடு வாயு, இங்கே அமோனியா வாயு, அதனால தப்பிச்சிட்டோம். அப்ப அரசு விழித்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது குறித்தான ஒரு அக்கறை அரசுக்கு அவசியப்படுது. காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதல் பேசிக்கொண்டிருக்கிற தருணத்துல Ennore, திருவொற்றியூர் போன்ற பகுதிகளில், வடசென்னை பகுதிகளில் வாழக்கூடிய மக்களின் அந்த சுகாதாரம், அவங்களோட வாழ்க்கை அந்த நிலை, அதை வந்து பாதுகாப்பானதாக உத்தரவாதப்படுத்த வேண்டியது அரசின் கடமை. ஆகவே அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க. அந்த ஆலயம் நிரந்தரமாக மூடணும்னு சொல்லி போராடுறாங்க. இந்த ஆலயம் மட்டும் இல்லை, இதே போல இயற்கைக்கு எதிரான வேலையை செய்யக்கூடிய, சூழலியல் மாசுபாட்டை ஏற்படுத்தக்கூடிய அத்தனை ஆலைகளையும் கண்டறிஞ்சு ஆய்வு பண்ணி அத்தனையும் மூடணும். அந்த மக்களின் கோரிக்கை நியாயமானது. தற்காலிகமாக இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு இல்லை 10 நாளைக்கு இல்லை ஒரு மாதத்துக்கு மூடிட்டு திரும்ப இந்த இது பேசுபொருளாக மாறாமல் கடந்து போன பிறகு, ஊடகங்கள் இதை கண்டு காணாமல் விட்ட பிறகு மறுபடியும் திறந்து விட்டு மறுபடியும் கசிவு ஏற்பட்டால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அமோனியா அந்த வாயு கசிவு ஏற்பட்டது வந்து முதல் முறை இல்லைங்கிறாங்க, பல முறை ஏற்பட்டுருக்குங்கிறாங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் எல்லாத்தையும் தாண்டி வளர்ச்சின்னு பேசலாம், அப்படின்னு பேசலாம், அந்நிய செலாவணின்னு பேசலாம், என்ன வேணாலும் பேசலாம். ஆனால் இறுதி இலக்கு மக்களை காப்பது மட்டும்தான். இந்த நாடு, சட்டத்திட்டங்கள், தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றம் என எல்லாமே ஏற்படுத்தப்பட்டது மக்களின் நலவாழ்வுக்காகத்தான். மக்களை தாண்டி இங்கே ஒன்றுமே கிடையாது. அந்த மக்களை காப்பதற்கு, இயற்கையை வந்து பாதுகாப்பதற்கு இந்த ஆலை நிரந்தரமாக மூடப்பட வேண்டும். இதே போல இயற்கைக்கு பாதகம் விளைவிக்கக்கூடிய ஆலைகளை கண்டறிஞ்சு அதற்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இதுதான் நம்மளோட கோரிக்கை. இதை வலியுறுத்துவோம். இதை வலியுறுத்தி களத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு துணை நிற்போம்.